காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 78வது சங்கீதம் 52, 53 வசனங்கள். தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல் புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையை போல் கூட்டி கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவர்கள் சத்துருக்களை கடல் மூடி போட்டது. கர்த்தர் கிருபையினாலே இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு நடத்தி வந்த காரியங்களை தான் சங்கீதக்காரன் இங்கே அழகாய் சொல்லியிருக்கிறான். இரத்தத்தினாலே இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வருகிறார். மீட்கப்பட்டவர்களை அவர் எப்படி நடத்துகிறாரா? 52வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆடுகளைப் போல புறப்பட பண்ணி மந்தையை போல கூட்டி கொண்டு போகிறார். ஒரு மேய்ப்பன் தன்னுடைய மந்தையை எப்படி நடத்துகிறாரோ, எப்படி மேய்க்கிறாரோ, அதே போல ரட்சிக்கப்பட்ட மீட்கப்பட்ட சபையை, அவருடைய ஜனத்தை கர்த்தர் நடத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே நல்ல மேய்ப்பன் என்று. அந்த நல்ல மேய்ப்பனுக்கு கீழே இருந்தபடியினால் தான் தாவீது சொல்லுகிறான், நான் பயப்படேன். ஏன் பயப்படேன் என்று சொல்லுகிறான்? ஏன் பயப்பட தேவையில்லை? இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நடத்துகிறவர் அப்படி நடத்துகிறார். எப்படி நடத்துகிறார்? பயப்படாதபடிக்கு பத்திரமாய் நடத்துகிறார். அப்படி என்றால் கேட்கலாம், பயமே வராதா என்று. பயம் வரும். ஆனால் கர்த்தர் என்ன செய்வார்? உடனே அந்த பயத்தை நீக்குகிறார். எப்படி பயத்தை நீக்குகிறார்? மத்தேயு 17வது அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மலையில ஜெபிக்க போகும்போது பேதுரு, யோவான், யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு போவார். அங்கே கண்ட காட்சிகள் இவர்களுக்குள்ளே பயத்தை உண்டாக்கினது. அப்பொழுது இயேசு என்ன செய்தார்? மத்தேயு 17:7 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதேயுங்கள் என்று சொன்னதை நாம் அங்கே பார்க்கிறோம்.
இங்கே இயேசு எப்படி பயத்தை நீக்குகிறார் பார்த்தீர்களா? தொட்டு. ஆமென். நாம் கலங்கும் போது ஒருவர் வந்து நம்மை தொடுவாரானால், நம் கரத்தை பிடிப்பாரானால், அது எதை காண்பிக்கிறது? எதுவும் உன்னை அணுகாது, நான் உனக்காக இருக்கிறேன், நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்றல்லவா அர்த்தம். இங்கே சீஷர்கள் பயந்த போது இயேசு எப்படி இந்த பயத்தை நீக்கினார்? அவர்களை பயப்படாதபடிக்கு எப்படி தேவன் காத்தார்? வந்து தொட்டார், தொட்டு பயத்தை நீக்குகிறார். மார்க் 5வது அதிகாரம் 36வது வசனத்தில் அந்த யவீரு அவன் கேட்ட செய்தி நிமித்தம் கலங்கின போது இயேசு அவனை பார்த்து சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று. இங்கே கர்த்தர் எப்படி பயத்தை நீக்குகிறார்? அவனோடு பேசி தொட்டு பயத்தை நீக்குகிறார், பேசி பயத்தை நீக்குகிறார். மார்க் 6வது அதிகாரம் 48 முதல் நீங்கள் பார்த்தீர்களானால் தெரியும், சீஷர்கள் தனியாக கடலிலே படகிலே போய்கொண்டு இருக்கும் போது காற்று பலமாய் அடிக்கும், கடல் கொந்தளிக்கும். அப்பொழுது அவர்கள் மிகவும் பயந்த சூழ்நிலையில் காணப்பட்ட போது இயேசு அவர்களிடத்தில் வந்து சொன்னார், பயப்படாதேங்கள், நான் தான் என்றார். இங்கே கர்த்தர் எப்படி நடத்துகிறார், எப்படி அந்த பயத்தை நீக்குகிறார்? அவர்களிடத்தில் வந்து வந்து தொட்டு பேசி நம் பயத்தை நீக்கி நாம் பயப்படாதபடிக்கு நம்மை பத்திரமாய் நடத்துகிற நல்ல மேய்ப்பர் அவர். ஹல்லேலூயா. கர்த்தர் இருக்க கவலையே, அவர் உண்டு, பயப்படாதபடிக்கு உங்களை பத்திரமாய் நடத்துவார். எதை எதை கண்டு பயப்படுகிறீர்களோ அதையெல்லாம் அவர் விலக்குவார், அதையெல்லாம் அவர் தாண்டி போக பண்ணுவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஆமென். ஜெபிக்கலாமா? எங்களை கிருபையாய் ரட்சித்து ஆடுகளைப் போல் அழைத்து கொண்டு போய் ஒரு நல்ல மேய்ப்பன் நடத்துவதை போல் எங்களை நடத்துகிற எங்கள் இரட்சகரே, எங்கள் இயேசுவே, பயப்படாதபடி பத்திரமா எங்களை நடத்துகிறவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நீர் கடைசி வரை நடத்துவீர். இந்த நம்பிக்கையில தொடர்ந்து முன் செல்ல எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.